அமைதியா இருக்கிற மக்கள் எழுச்சி வரக்கூடாது அந்த மக்களை வந்து குற்ற நாளாக ஆக்கணும் தவிர இது என்ன இதுல அதே மாதிரி ஒரு தேவையற்றது வழி வழியே வருகிறவரு வழிபாட்டை வாரு திருவண்ணாமலையில வந்து யாரும் போய் எதுன்னு சொன்னாங்களா யாரும் சொன்னாங்களா வழி வழியே வர்ற மரபை போற்றுகிறாங்க இந்த மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன் அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள்னு சொல்றது எப்படி ஒரு அமைதியா இருக்கிற சமூகத்தை கொலைக்கிறதுக்கான முயற்சியை மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதி செய்யறதா வருத்தமா இருக்கு ஆனாலும் மக்கள் அதையெல்லாம் கடந்து தங்களுடைய பன்னெடுங்காலமாக ஒருதாய் பிள்ளைகளா வாழ்ந்து வருகிற அந்த உயர்ந்த உறவு முறையை கடைபிடிப்பார்கள் அது தமிழ்நாட்டில் வந்து இந்த பிளவு இந்த சிதைவை ஏற்படுத்துவது வந்து சாத்தியம் ஏற்கனவே வந்து இதை நடந்திருக்கு உங்களுக்கு தெரியும் கன்னியாகுமரியில வந்து ஒரே சமூகத்தில் இருக்கிறவங்கள இந்து இஸ் இந்து கிறிஸ்தவர் என்று பிரித்து போட்டது மற்றபடி இங்கே இந்து இஸ்லாம் என்று பிரித்து போட்டது தமிழ் தேசியன மக்களின் ஓர்மையில பெரிய எதிரியா இருக்கிறது சாதி மதம் தான் இந்த உணர்ச்சி தான் அப்போ அதை வீழ்த்தி மேல வேண்டிய தேவை புரட்சியாளரான அம்பேத்கரில் வந்து மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டிய ஒரு தேவை உருவாகி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் அதே இனிவரும் தலைமுறையினர் இந்த சாதி மத சகதி அதுக்குள் சிக்கி மூழ்காமல் மேலெழுந்து ஒரு தமிழின ஓர்மையை கடைபிடித்து பிறப்பின் அடிப்படையில் எல்லோரும் ஒன்று பிறப்பு ஒக்கும் எல்லாரும் உயிருக்கும் என்று போதித்த மறையனுடைய பிள்ளைகள் நாம் அதைத்தான் இந்த உலகில் எல்லா பெரும் மேதைகளும் கற்பிக்கிறாங்க குறிப்பா அண்ணல் அம்பேத்கர் வரைக்கும் அதுதான் பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது ஒருத்தனுடைய செயல்பாடை வைத்துத்தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மதிப்பிடணும் அதே தான் எங்கள் தாத்தா தெய்வ திருமன் முத்துராமணி தேவரும் சொல்றாரு பிறந்ததுனாலேயே ஒருத்தன் இந்த சாதியில் பிறந்ததினாலே தாழ்ந்தவன் இதில் உயர்ந்தவன் சொல்லக்கூடாது அவனுடைய செயல்பாடை வைத்து அவன் குணநலனை வைத்து தான் அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனான்னு மதிப்பிடணும் அதை தான் அண்ணல் அம்பேத்கர்னு சொல்றாரு